Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல்ல ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களா? ரொம்பவே அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில், அதுவும் வித்து உங்களுக்கு பப் ஸ்லீவோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி, நச்சுன்னு இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 250. மூணு செட் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே அழகான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஃப்ராக்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு சைடுமே சூப்பரான டவுன் டு அப்பில் நம்ம ஃபீடிங் ஜிப் கொடுத்துருக்கோம். சூப்பரான இன்விசிபிள் ஜிப்பில் கொடுத்துருக்கோம். Premium quality with side pocket and adjustable ரோப்புமே வரும், ஓகேங்களா? குரூப்பில் இருக்கவங்களுக்கு, ரீசெல்லர்ஸ்க்கு குரூப்பில் அப்டேட் கொடுத்துட்டோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற ரீசெல்லர்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் கொடுத்துருக்கேன். அதில் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like a beetroot colour, ஓகேங்களா? Dark beetroot colour. Next colour பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் வித் மரூன் கலர். சூப்பரான க்ரீன் வித் மரூன் கலரு. ரொம்பவே அழகான ஃப்ராக்காக இருக்கும். வித் பஃப் ஸ்லீவோட வரக்கூடிய double side zip frock model nighty. இதனோட இண்டிவிஜுவல் இமேஜஸ், ஃபுல் இமேஜஸ் எல்லாமே ஷார்ட்ஸ்லையும் த கம்யூனிட்டி டேப்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டி, ஓகேங்களா? டபுள் டபுள் கலர்ஸில் இருக்கும். ஃபுல் இமேஜ் வேணுங்கிறவங்க அதில் செக் பண்ணி பாருங்கள். நார்மலாக எடுக்கணுங்கிறவங்க இதில் ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ரெட்டு வித் க்ரீன் கலரில் அவ்வளோ அழகான காம்போவாக இருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸு, நல்ல திக்கான ஃபேப்ரிக், 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது, ஓகேங்களா? ஃப்ராக்கோட பப் ஸ்லீவுமே அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்குமே யூ நெக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். மெட்டர்னிட்டி வியரில் எனக்கு பனியன் கிளாத் ஆக்வர்டாக இருக்குன்றவங்க தாராளமாக பியோர் காட்டனில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகான quality. Multiple collections, multiple stock இருக்குது. ஸோ டெஃபினட்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? வெளியில் உள்ள ஸ்டேட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் மாறும். எக்ஸ்ட்ரா 20 மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ப்ரௌன் வித்து சூப்பரான ஒரு டார்க்கு செங்கல் பொடி கலர் மாதிரி ஒரு டபுள் ஆரஞ்சு கலர், ரொம்ப அழகாக இருக்கும். க்ரீன் வித் ஆரஞ்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதில் உல்ட்டா கீழே ஆரஞ்சும் மேலே சூப்பரான ஒரு மெஹந்தி க்ரீனும் வரக்கூடிய கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வித் சைட் பேக்கெட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு கருங்காப்பி கலரு. அதில் வந்து சூப்பரான ஒரு ஆரஞ்சு, டார்க் ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் காம்பினேஷன் கொடுத்துருப்போம். யூனெக் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான ஆரஞ்சு வித்து காஃபி ப்ரௌன். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடித்து துவைச்சிக்கலாம். ரொம்பவே அழகான குவாலிட்டி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களா? Red with navy blue colour combination, U neck pattern. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான U neck blue, navy blue with reddish colour, ஓகேங்களா? ரொம்ப அழகான ரெட்டு, ப்ரீமியமான குவாலிட்டி வித் யூனெக் பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான ஒரு நேவி ப்ளூ வித் அழகான ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலர் மாதிரி ஒரு ஆப்ஷன், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலர்ஸு எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபீடிங்க்கு அப்படியே கதக்கச்சிதமாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா அந்த pink with dark navy blue colour ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் பாஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, டார்க் நேவி ப்ளூவில் வந்து சிங்கிள் கலரில் வரக்கூடியது. கீழே லீஃப் பேட்டர்னும் மேலே வந்து ஜிக்ஸாக் பேட்டர்னும் வரக்கூடியது. யூனக் பேட்டர்னில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதோட உல்ட்டா பார்த்தீங்கன்னா கீழே டாட்டட், அதாவது செக்குடு பேட்டர்னும் மேலே வந்து லீஃப் பேட்டர்னும் வரக்கூடியது. ரொம்ப அழகாக இருக்குது யூனிக் பேட்டர்னில், ப்ரீமியமான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான மயில் கழுத்து கலர், அதாவது பீகாக் ப்ளூ கலர், மயில் கழுத்து கலர், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் ப்ளூ, ஓகேங்களா? சூப்பரான லீஃப் டிசைனோட வரக்கூடியது. ஃபுல் இமேஜஸ் எல்லாமே நான் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டேன், செக் பண்ணி எடுங்க. ரொம்ப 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 அழகான quality, multiple collections, multiple stock இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் காஃபி ப்ரௌன். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதே இதில் டூ பீசஸ் இருக்குது. சில கலரில் ரெண்டு ரெண்டு கலரும் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான coffee brown with orange colour. எல்லா கலர்ஸ்லையுமே டூ டூ பீசஸ் இருக்குது. மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you so much all.